காலாண்டு தேர்வு விடுமுறை மற்றும் விழா கால தொடர் விடுமுறையை முன்னிட்டு தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரை பூங்காவில் அதிக அளவில் பொதுமக்கள் மற்றும் வெளியூர் பயணிகள் குவிந்ததுடன் கடல் அலைகளில் விளையாடியும் செல்பி எடுத்தும் படகு சவாரி செய்தும் தங்கள் பொழுதை உற்சாகமாக கழித்தனர். தொழில் நகரமான தூத்துக்குடியில் பொதுமக்களின் பொழுதுபோக்குக்காக பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சியர் டாக்டர் செந்தில்ராஜ், ஆணையர் சாருஸ்ரீ மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளின் பெரும் முயற்சியால் தூத்துக்குடி கடற்கரை சாலையில் உள்ள முத்துநகர் கடற்கரை பூங்கா புதுப்பிக்கப்பட்டு உள்ளூர் மக்களை மட்டுமல்லாது வெளியூர் சுற்றுலா பயணிகளையும் கவரும் வகையில் அமைந்துள்ளது. இங்கு மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் சிறுவர்களுக்கு பல்வேறு பொழுதுபோக்கு விளையாட்டு உபகரணங்கள் அமைந்துள்ளதுடன் படகு சவாரி வசதியும் உள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது பள்ளிகளுக்கு காலாண்டு தேர்வு விடுமுறை என்பதாலும் ஆயுத பூஜை, விஜயதசமி என்ற விழா கால தொடர் விடுமுறை நாட்கள் என்பதாலும் இன்று மாலை அதிக அளவில் முத்துநகர் கடற்கரை பூங்காவில் பொதுமக்கள், வெளியூர் பயணிகளும் குவிந்தனர். அவர்கள் பூங்கா முகப்பில் அமைந்துள்ள முத்து வடிவிலான சிலை முன்பு நின்று செல்பி எடுத்து மகிழ்ந்ததுடன் கடற்கரையில் கடல் அலைகளில் விளையாடியும் படகு சவாரி செய்தும் உற்சாகமாக தங்கள் பொழுதை கழித்தனர். பெங்களூரில் இருந்து வந்த சுற்றுலா பயணி ஒருவர் கூறும்போது, தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் முத்துநகர் கடற்கரை மிகவும் தூய்மையாகவும் சிறுவர்கள் விளையாடக்கூடிய ஊஞ்சல், சறுக்கு உள்ளிட்ட விளையாட்டு மட்டுமில்லாமல் படகு மூலம் கடலில் சிறிது தூரம் சென்று வர படகு சவாரியும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆகையினால் தங்கள் மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து பெங்களூர்லேருந்து தசரா லீவுக்காக தூத்துக்குடிக்கு வந்திருக்கோம். தூத்துக்குடியில் முக்கியமான பொழுதுபோக்குன்னு பார்த்தீங்கன்னா அது பீச்சுக்கு வர்றது தான். நாங்கள் பெங்களூர்லேருந்து இங்கே வந்தப்போ எப்போ வந்தாலும் முத்துநகர் பீச்சுக்கு கண்டிப்பாக வருவோம்.
திருக்குறாரு.
இப்போ இது தசரா லீவுங்கிறதுனால இங்கே நல்லா கூட்டமாகவும் இருக்குது, நல்லா என்ஜாய் என்ஜாயபிளாகவும் இருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து இங்கே போட்டிங் விடுமுறையில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உள்ளே கொஞ்சம் தூரம் கடலுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ஹாலிடேஸ் இங்கே நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏற்ற இடமா இருக்குது.
இன்னைக்கு எங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருக்கு. நாங்கள் முத்துநகர் பீச்சுக்கு வந்திருக்கோம். நாங்கள் போட்டிங்லாம் போக போகிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு விசேஷம்னால நாங்கள் போட்டிங் போக போகிறோம். நல்லா என்ஜாய் பண்ண போகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.